அழகான கதையை பார்க்க போறோம். ஒரு சின்னஞ்சிறு பையன் இருந்தான். பார்க்க சாதாரணமா தான் இருப்பான். ஆனா அவனுக்குள்ள ஒரு பெரிய வீரம் ஒளிஞ்சிருந்தது. அந்த பையன் ஒரு அழகான கிராமத்துல சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தான். அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ரொம்ப பழமையான ஒரு கோயில் இருந்தது. யாரும் அந்த பக்கம் சரியா போக மாட்டாங்க. ஒரு நாள் இந்த சின்ன பையன் விளையாடிட்டே அந்த பழைய கோயிலுக்கும் போயிட்டான். உள்ள இருட்டா இருந்தது. கொஞ்சம் பயமா இருந்தாலும் அவனோட கால்கள் அவனை உள்ள இழுத்துக்கிட்டே போச்சு. கோயிலுக்குள்ள ஒரு மேடை இருந்துச்சு. அந்த மேடையில ஒரு வாள் படுத்துட்டே இருந்துச்சு. அந்த வாளை பார்த்ததும் ஏதோ ஒரு வினோதமான வெளிச்சம் வந்து அந்த இடத்தையே அழகா மாத்துச்சு. அந்த வாள் சாதாரண வாள் மாதிரி இல்ல. ஏதோ ஒரு மாயாஜாலம் அதுல இருந்தது. அந்த பையன் வந்து மெதுவா அந்த வாளை எடுத்தான். அந்த வாள் அவனை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த வாள் அவனோட கையில சரியா பொருந்திருச்சு. அந்த நிமிஷத்துல இருந்து அவன் சாதாரண பையனா இல்ல. ஏதோ ஒரு பெரிய பொறுப்பு அவன்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. அப்பதான் அந்த கிராமத்துல ஒரு பயங்கரமான உருவம் தெரிய ஆரம்பிச்சது. அது ஒரு மாயாஜால விலங்கு. பார்க்கவே பயங்கரமா இருக்கும். அதை பார்த்ததும் கிராமத்து மக்கள் எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம திகைச்சு போயிட்டாங்க. நம்ம சின்ன வீரன் பயப்படல. அவன்கிட்ட இருந்த மாயாஜால வாள் அவனுக்கு தைரியம் கொடுத்தது. அவன் வந்து அந்த மாயாஜால வந்து விலங்கை எதிர்த்து போராட முடிவு பண்ணிட்டான். சின்ன பையன் வந்து அந்த பயங்கரமான விலங்கோட தைரியமா சண்டை போட்டான். அவனோட சின்ன கைகள்ல இருந்த மாயாஜால வாள் மின்னல் மாதிரி வெட்டுச்சு. அவனோட மனசுல இருந்த தைரியம் தான் அவனுக்கு வந்து பெரிய பலமா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த மாயாஜால விலங்கு நம்ம குட்டி வீரனோட தைரியத்தை பார்த்து பயந்து ஓடி போயிடுச்சு. கிராமத்து மக்கள் எல்லாரும் சந்தோஷத்துல கூச்சல் போட்டாங்க. அந்த சின்ன பையன் தான் வந்து அவங்க கிராமத்துக்கு காப்பாத்தினான். அந்த மாயாஜால வாள் அவனை தேர்ந்தெடுத்தது அவனோட உள்ளுக்குள்ள இருந்த வீரத்துக்காகத்தான். பார்க்க சாதாரணமா இருந்தாலும் எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு பெரிய சக்தி இருக்குன்ற இந்த கதை நமக்கு சொல்லுது இல்லையா குழந்தைகளா?